TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஜோதிட பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்ப நவ கிரகங்கள் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த நவ கிரகங்கள்ல ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு வேலைன்னு ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப நம்ம வந்து ஒரு ஸ்கூலுக்கு போறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு காலையில முதல் பாட வேலை தமிழ், அதுக்கு அடுத்தது கணிதம், அதுக்கு அடுத்தது அறிவியல் அப்படின்னு ஒவ்வொரு பீரியட்ஸா வரும் இல்லையா? அந்த மாதிரி வரும்போது கணிதம் வாத்தியார் தான் கணிதம் மேக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, அறிவியல் வாத்தியார் சயின்ஸ் சொல்லி கொடுப்பாங்க எப்படின்னு தெரியும். அது மாதிரி நவ கிரகங்கள் என்னென்ன பலன்களை நமக்கு கொடுப்பார்கள், அவர் எதற்கு உரியவர்கள் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கிறோம். அதை வந்து ஜோதிட ரீதியா என்ன சொல்லுவாங்கன்னா காரகத்துவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. காரகத்துவங்கிறத நான் இங்க எழுதுறேன் பாருங்க. காரகர், காரகர், காரகத்துவம். காரகத்துவம்னா அதோட பலன் பார்க்கும். இப்போ காரகத்துவம்னா அவங்களோட கேரக்டர்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியா சொல்லணும்னா அவங்களோட குணங்கள்னு வச்சுக்கோங்க, அப்படி கூட வச்சுக்கலாம். அவங்களோட வேலை அப்படிங்கிறது கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது முதல் நவ கிரகத்துல முதல்ல யாரை சொல்லுவோம்? சூரிய பகவான் தான். சூரியனோட காரகத்துவம், காரகத்துவம்னா அவரோட வேலை, அவர் எதற்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது பிதுர்காரகன்னு பேரு சூரிய பகவானுக்கு. பிதுர்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியலையா? பிதுர் அப்படிங்கிறது பிதா. பிதானா யாரு? அப்பா அப்படின்னு பேரு. இதுக்குன்னா பிதுர்காரகன்னா அப்பா. அதே மாதிரி அப்பா வழி உறவுகள், இது எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய தன்மை சூரிய பகவானுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்க போறவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரனோட பேர் வந்து மாதுர்காரகன் அப்படின்னு பேரு. மாதுர்காரகன்னா அம்மா அப்படின்னு பேரு. சந்திரன் வந்து சந்திரபலத்தை வைத்துதான் தாயாருடைய நிலைகளை சொல்ல முடியும். அதனால அதுக்கு மாத்ருகாரகன் அப்படின்னு பேரு. செவ்வாய், செவ்வாயோட பேர் என்னன்னா சகோதரகாரகன். சகோதரனா உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்களை பற்றி சொல்லக்கூடியது செவ்வாயால முடியும். அதற்கான காரகத்துவம் பெற்றவர் செவ்வாய் பகவான். அடுத்தபடியாக பார்க்கக்கூடியவர் புதன் பகவான். புதன் வந்து மாமன். மாமன் அப்படின்னா தாய் மாமா, தாய் வழி உறவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது தன்மை புதனுக்கு உண்டு. அதனால தாய் மாமாவை பற்றி சொல்லக்கூடியது குரு. குரு வந்து புத்திரகாரகன் அப்படின்னு பேரு. குருக்கு வந்து நிறைய பெயர்கள் உண்டு. இருந்தாலும் மிக முக்கியமான பேர் வந்து புத்திரகாரகன். குருக்கு வந்து என்னதான் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்க்க கோடி பலன் அப்படிங்கிறதுலாம் நிறைய தெரியும் நம்மளுக்கு. இந்த குருவினுடைய காரகத்துவம் வந்து குரு வந்து பொன் காரகன்னே பேர் உண்டு குருவுக்கு. அப்படிப்பட்ட குருவுக்கு வந்து புத்திரகாரகன் அப்படி. புத்திரர்னா நம்மளோட வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு குழந்தை பேரு. இதை நிர்ணயிக்கக்கூடிய தன்மை வந்து குருவுக்கு உண்டு. அதனால அவருக்கு வந்து புத்திரகாரகர் அப்படின்னு பேரு. குருவுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது சுக்கிரன்.
சுக்கிரனுடைய பேர் வந்து கலஸ்திரன்னு பேரு. கலஸ்திரன்னா என்னன்னா ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், அதாவது திருமண உறவை நிர்ணயிக்கும் திருமணம், திருமண பந்தம் அப்படின்னு பேரு. இந்த திருமண பந்தத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். அதனால கலஸ்திரகாரகன்னு பேரு சுக்கிரனுக்கு. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக சனி பகவான். சனி பகவானுடைய பேர் தான் ஆயுள்காரகன்னு பேரு. ஒரு மனிதனுடைய வயதை நிர்ணயிக்கக்கூடிய தன்மை காரகத்துவம் பெற்றவர் சனி பகவான். அதனால சனி பகவானுக்கு ஆயுள் காரகன் அப்படின்னு பேரு. அடுத்தபடியாக பார்க்கக்கூடியவர் ராகு பகவான். ராகுவினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராகு பத்தி யோககாரகன்னு பேர் உண்டு. இருந்தாலும் ஜோதிடத்தில் முதன்மையாக ராகுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு ராகுக்கு அப்படின்னு பேரு. ஆகையினால இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது ஞானம். ஞானம்னா என்னன்னா அப்படின்னு பார்த்தா கல்வி, செல்வம், இது மாதிரியான வீரம், இது மாதிரியான விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராகு பகவான். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் கேது பகவான். இந்த கேது பகவானுடைய பெயர் அப்படின்னு பார்க்கும்பொழுது வித்தைக்குரிய வித்யகாரகன் அப்படின்னு வித்தைகளுக்குரியவர். வித்தைகள் அப்படின்னா கலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல், வாதங்கள், வாதம்னா ஆர்குமெண்ட், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேதுவனுடைய சாரம்னா அதிகமாக பலம் கொடுக்கும். ஆகையினால இந்த நவ கிரகங்கள்ல சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் காரகத்துவம்னா அந்த கிரகங்கள் என்னென்ன வேலைகளை செய்வார்கள், அதாவது அந்த வேலை தான் அவங்களுக்கு டாப். அதாவது என்னன்னா அந்த வேலையை வந்து கண்டிப்பா இந்த ஒரு கிரகம் கண்டிப்பா பண்ணி தீரும் அப்படின்னு பார்க்கும்போது பித்ருகாரகனை நிர்ணயிக்கிறது சூரியன், மாத்ருகாரன் இருக்கிற சந்திரன், செவ்வாய் சகோதரகாரகன், புதன் மாமனுக்குரியவன், வித்தை கொடுக்குற வித்யாகாரகன்னே பேர் உண்டு. புதனுக்கு இன்னொரு பேர் வந்து வித்யாகாரன். படிப்பு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து புதன் ரொம்ப முக்கியம். படிப்பு, மெடிசன், மருத்துவம் துறைக்கு எல்லாம் புதன் சுக்கிரன் ரொம்ப முக்கியம். குரு பகவான் வந்து பொன்காரகன்னு பேரு, திருமண தடை நீக்கக்கூடியது, இது எல்லாத்துக்கும் குரு காரணம். சுக்கரகாரகன கலத்திரம். கலத்திரம்னா ஒரு கணவனுக்கு எத்தனை மனைவிகள், ஒரு மனைவிக்கு எத்தனை கணவர்கள், இதையும் கண்டிப்பாக கலத்திரகாரனால் தான் நிர்ணயிக்க முடியும். அதற்கு தான் கலத்திர தோஷத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பது உண்டு. அதுக்கு தான் சுக்கிரன் கலத்திரகாரகன், திருமண பந்தம்னு பேரு. சனிக்கு ஆயுள்காரகன், விபத்து, தீ, பேரிடர்கள், அழிவு, இயற்கை சீற்றங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை சனிக்கும் உண்டு, செவ்வாய்க்கும் உண்டு. இந்த தன்மையெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆயுள்காரகன்னு பேரு. ராகு பகவானுக்கு ஞானம், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறது, டெக்னாலஜியை வளர்த்து விடுறது, ராக்கெட், ஏவுகணைகள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை ராகு. மெடிசன் கண்டுபிடிக்கிறதும் ராகுவால தான் முடியும். அதனாலதான் ஞான காரகன்னு ராகுக்கு பேரு. கேது வந்து வித்தைக்கெல்லாம் அதிபதி. அதாவது நமக்கு தெரிஞ்சுக்க முடியாத வித்தைகளும் பயிற்சியின் மூலயமா தெரிந்துக்க வைத்து அந்த வித்தையின் மூலயமாக நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய தன்மை கேதுக்கு உண்டு. ஆகையினால இந்த 9 நவகிரகங்களும் அவரவர்களுடைய காரகத்துவப்படிதான் நமக்கு நம்மளுடைய நன்மை தீமைகளை நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கொடுக்குறாங்க. ஆகையினால காரகத்துவத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நடக்கிறது நன்மையா தீமையா, இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணா நமக்கு நல்லா இருக்கும்னு ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கிறது ஒரு ஷார்ட்டான ஒரு வழி கொடுத்துருக்கேன். அதனால நவகிரகத்தோட இந்த காரகத்துவம் வீடியோ பாருங்க.
முதல் வீடியோல இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தசா புத்தி பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரியான இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டிருந்த அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு நவகிரகத்தினுடைய ஆயுள் காலங்கள் எவ்வளவு, அதில் எப்படி வருஷப்படுத்தி எழுதணும், அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, கால் பண்ணி சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. புதுசா நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு ஜோதிட பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.